ஹலோ.
சரவணன் தம்பி.
ஆமாண்ணா, சரவணன் தான். நீங்க?
போலியா?
புரியல.
பூர்வா போலி சுபாஷ் பேசுறேம்மா.
கூரம்பாளையத்துல சுபாஷ் யாருன்னு தெரியலண்ணா.
தெரியலையா?
தெரியலண்ணா.
இப்ப யாருக்கிட்ட பேசி இந்த கூட்டோர்ல செம்மகோலி கிட்ட நைட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன கலாட்டா பண்றேன்?
கலாட்டாலாம் ஒண்ணுமே படி பண்ணல நாங்க. அவங்க முறையா டாக்டர் படிச்சிருக்காங்களா அவங்க? நீங்க எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க?
சரி, நீ யாரா என் கிளினிக்கிட்ட போய் பேசுறதுக்கு?
நீங்க முறையா டாக்டர் படிச்சவங்களை வச்சு ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்களா நீங்க?
டேய் டேய், அது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேக்கட்டும், சரியா?
ம் ம்
போர்ட் ஆஃப் மெடிக்கல் கேக்கட்டும்.
ம்
நீ கண்ட வந்த
ம்
முதல் நீ யாரு? ஹெல்த் இன்ஸ்பெக்டரா?
நான் நான் வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட்டரு. நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தேன்.
டேய், நீ பிரஸ் பேட்டினா போய் உன் வேலையை பாடுறா. என் கிளினிக் நீ ஏன் வர? எந்த பிரஸ் நீ?
பஞ்சாயத்து முரசு.
பஞ்சாயத்து முரசா?
நான் இந்திய குடியரசு கட்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் நான்.
சரி இரு, நாயார் தெரியும்ல?
யாரு நீங்க? சொன்னாதான் தெரியும் யாரு.
நாயார் தெரியுமா? நான் பக்கா டிஎம்கே.
சரி,
நான் கிளை கிட்ட பேசணுமா, வாட்ட கிட்ட பேசணுமா, இல்ல ஒண்டி கிட்ட பேசணுமா?
யாரு வேணா. என்னது? நீங்க யாருக்கிட்டனா பேசுங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
டேய், நீ யாரா என் கிளினிக் வந்து கேட்க என்கொயரி பண்றதுக்கு? ஹெல்த் இன்ஸ்பெக்டரா நீ?
நீ பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு நீங்க ஏன்னா கிளினிக் வச்சு நடத்துறீங்க?
டேய், நீ கேட்காத தேவையில்லாத விஷயத்துல மூக்கு நுழைக்காது.
டாக்டரா நீங்க? நீங்க என்ன டாக்டரா நீங்க?
டேய், அது ஏன் பிரச்சனைடா?
நீங்க என்ன டாக்டரா நீங்க?
நீ பிரச்சனை உன் வேலை போய் போடுறா.
நீங்க என்ன டாக்டரா நீங்க? நீங்க என்ன டாக்டரா நீங்க? நான் போடுவேன், நீங்க போலி டாக்டர்னு நான் போடுவேன்.
இப்ப நீ எங்க வேலை செய்யற? போடு.
நீங்க என்ன டாக்டரா நீங்க? பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு எதுக்கு கிளினிக் வைக்கிறீங்க?
டேய், நீ போடுறா, நீ போட்டுதான் பாடுறா.
நீங்க பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு எதுக்குன்னா கிளினிக் வைக்கிறீங்க?
டேய், வெங்கசந்தில எந்த தெருவில் இருக்கிற? உங்க அப்பாவும் பேர் என்ன?
காசிநாதன் எங்க அப்பா பேரு.
உங்க அப்பா பேர் காசிநாதனா?
ஆமா,
எந்த தெருவில் இருக்கிறா?
வேணாசமுத்திர கூட்டு ரோட்ல தான் இருக்கிறேன் நான் இப்போ.
வெங்கசம் கூட்டுறவு தானே இருக்கிற?
ஆ
இது பேசுறாங்க இருக்கு பொண்ணு ஆள் உங்ககிட்ட. சவுந்தரன் பேசுவாரு, இல்ல விஜயகுமாரன் பேசுவாரு, இல்ல கன்பட்டு பேசுவாங்க, பேசு.
சரி, நீங்க யாருக்கிட்டனா சொல்லுங்க, கவலையே கிடையாது. என்ன மிரட்டுறீங்களாண்ணா?
என்ன மெட்ரனாக்கா நீ என்னடா பிரசிடன்ட்ற, குடிமக்கள் கட்சி தலைவர் பிரசிடென்ட்ன்ற?
பிரசிடென்ட் இல்ல, செயலாளர் நான்.
டேய், ஒரு பொண்ணு தனியா இருக்கிற கிளினிக்காண்ட உன்னை எவடா போக சொல்லு?
பிரசிடென்ட் எங்க மாமா.
குடிச்சிட்டு போதையில நைட்ட உன்னை எவடா குடிச்சிட்டு போதையில போந்த மூணு பேரை கூட்டின?
யாரு யார் போனது குடிச்சிட்டு?
நீ போலையா? நேத்து குடிச்சிட்டு போலையா நீ?
வாங்க போய் போய் நான் ட்ரிங்க் பண்ணிக்கிறேனா இல்லையான்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது வரையும் நான் இது வரையும் நான் குடிச்சுக்கிறேன் நானு.
அப்ப கூட சரி, கூட குடும்பம் அவன் யார் ரெண்டு பேரு?
ஆ
கூட குடும்பம் ரெண்டு பேர் யாரா அவன்? குடிச்சு வந்தான அவன் யாரா ரெண்டு பேர்? நீ குடிக்கல யோகி கூட வந்தானா அவன்? குடிச்சு வந்தானா குடிக்காம வந்தானா?
நீங்க உங்களுக்கு இப்போ என்ன தேவை? உங்களுக்கு இப்போ என்ன தேவை?
டேய், என் கிளினிக்கான போய் மேட்டது நீ யாரா?
நீங்க பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு டாக்டர் ஊரை ஏமாத்துனீங்களா கேட்க தான் செய்வாங்க.
டேய், நான் ஹோமியோபதி டாக்டர் கூட இருக்கிறேன், உனக்கு என்னத்துக்கு அது தேவையில்லாத பிரச்சனை?
என்னது?
என்ன கேட்க வேண்டியது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இல்ல போலீஸ்.
ஆ ம்
நீ யாரா வந்து என் கிளினிக் செக் பண்றது? அதான் நைட் எட்டரை மணிக்கு ஒன்பது மணிக்கு ஒரு லேடிஸ் கிட்ட போய் பேச நீ யாரா?
நீங்க போலி நான் நான் ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்கு வந்தேன்னா நீங்க பிஎஸ்சி நர்சிங் நான் எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் உங்ககிட்ட?
நான்
நீங்க என்ன டாக்டரா?
அப்ப வந்து பாக்காத நாயை போய் எம்பிபிஎஸ் டாக்டர் பாடுறா.
அதுதான் கேட்க கேட்கதான் முடியும். அப்ப நீங்க எம்பிபிஎஸ் டாக்டர் இல்லையா?
டேய் டேய் பையா, என்ன சூடு ஏத்தாத. நான் பழசெல்லாம் விட்டு அஞ்சு வருஷம் அமைதியாகிறேன். மென்னு தின்றுவோம் வந்தனா. நீ ரெக்கார்டிங் பண்ணிக்கோ, ஆடியோ எடுத்துக்கோ, ஒன்னும் பண்ண முடியாது.
என்ன மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா?
என்னடா மேட்ரு அடிங்க சரி தேவையில்லாத உன்னையவாடா என் கிளினிக் போக சொன்னது.
நீங்க போலி டாக்டர் மாதிரி வச்சு பண்ணியிருந்தா அப்படிதான் கேட்பாங்க. நீங்க பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு டாக்டர்னு ஊரை ஏமாத்தின்னு இருந்தா அப்படிதான் கேட்பாங்க.
டேய் உன்னை கூப்பிட்டு நான் வந்து என் கிட்ட ட்ரீட்மெண்ட் பாருங்க.
கிளினிக்னா வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க தான் செய்வாங்க.
டேய் போலி டாக்டர்னு தெரிஞ்சு நீ ஏன்டா வர? நான் என்ன போலி டாக்டரா?
ஆமா, நீங்க போலி டாக்டர்.
முறையா படிச்சு டிப்ளமோ சர்டிபிகேட் வாங்கி அங்க வச்சு விஓ கிட்ட பர்மிஷன் வாங்கி எல்லார்கிட்டையும் பண்ணுகிறேன்.
பிஎஸ் என்ன டிப்ளமோ? டிப்ளமோ நர்சிங் டிப்ளமோ நர்சிங் படிச்சுட்டு வந்தா கிளினிக் வைக்கலாமா?
நீ என்னடா என் ஒய்ஃப் கிட்ட போய் பேசுற நெக்ஸ்ட்டுக்கும்?
டிப்ளமோ நர்சிங் படிச்சுட்டு வந்தா கிளினிக் வைக்கலாமா?
இப்ப எஸ்ஆர்கே கிளினிக்ல நீ சப்போர்ட் பண்ணுகிற நீ வெங்கடேசன் கூட்டுறல
யாரு? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. வைங்க போனை. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க.
தம்பி, ஆழம் தெரிஞ்சு காலை ஓடு, நீச்சல் தெரிஞ்சு அத்தனை பேரும் எங்கிட்ட கூச்சிட்டு யோசிப்பான். உம் அவ்வளவு நான் வேற மாதிரி பண்ருவேன் சொல்லிட்டேன்.
நீங்க யார் நீங்க என்ன வேணா நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க.
காசி தானே உங்க அப்பன் பேரு?
ஆமா, காசிநாதன் எங்க அப்பா பேரு.
ம் வெங்கடேசன் கூட்டுறா நிறுத்துருவா மேல் தெருவா பேசுவாங்க பாரு.
புதுமான புதுமான. சரி, பேசட்டும், யார் வேணா பேசட்டும்.
வயசு உனக்கு தம்பி?
பத்தொன்பது பத்தொன்பது.
என்ன வயசு உனக்கு? பத்தொன்பதா?
ஆமா,
நாற்பத்தி அஞ்சு வயசு ஆகுது. இதை வெளியும் யாரும் யாரும் என்கிட்ட இந்த மாதிரி பேசுனது இல்ல. இந்த தெனாவட்டுல நக்குல இதெல்லாம் வேற.
நீங்க தப்பு பண்ணா இப்படிதான். நீங்க இல்ல இல்ல தெனாவட்டு நக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
டேய்
நீங்க தப்பு பண்ணா இப்படிதான் கேட்பாங்க.
நீ யாரா தப்ப கத்து தட்டி எடுத்து நீ யாரா?
எந்த பொதுமக்களா இருந்தாலும் தப்பு பண்ணா தட்டி கேட்கலாம்.
கூட்டோர்ல கூட்டோர் கூட்டுறல ஒன்பது கில் டேய் கூட்டுறல ஒன்பது கிளினிக் இருக்கு பாடுறா. உன் வீட்டுல போய் அங்க காட்டுறா. மிட்டாளத்துல பத்து கிளினிக் இருக்கு பாரு, அங்க போய் போடுறா.
நீங்க வைங்க.
தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிளினிக் இது போய் கேள்றா.
அதுல நீங்களும் ஒரு போலி டாக்டரா? அதுல நீங்களும் ஒரு போலி டாக்டரா?
டேய் என்னமோ போலி டாக்டர்னா அவனை செருப்பு இல்ல வாயை ஓடிச்சிருவான்.
நீங்க யாரா வேணா இருங்க,
அவனை வேலையை போனா சரி மோனம் நான் யோசிக்க மாட்டேன். ஜெயில் எனக்கு பையன்
நீங்க யாரா வேணா இருங்க. என்ன கொலை மிரட்டல் வருவீங்களா?
ஞாபகம் வச்சுக்கோ.
கொலை மிரட்டல், கொலை பண்றேன்றீங்களா? ஜெயிலுக்கு போயிடுவோன்றீங்க.
என்னடா கொலை டேய் அடிங்க தரி தம்மா துண்டு பையன் நீ யாருக்கிட்ட பேசுற நீ?
எதனா ஒண்ணு பண்ணிட்டு யாரா வேணா இருங்க.